வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் ஒரு சமயத்தில் நூற்றி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது, நூற்றி பத்து பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டு இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் அப்பில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ஃபுல் ரேலி. ஏன்னா பேங்க் நிஃப்டி அறநூறு பாயிண்ட் அப்பில் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி மேலே ஏற ஏற நிஃப்டியும் மேலே ஸ்ட்ராங்காக இருக்கும். கோல்டு பத்து ரூபா குறைஞ்சிருக்கு, சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டியில் இருக்குது, ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாவில் இருக்குது. இதில் என்ன வேடிக்கைன்னா, நேற்று கோல்டு ஆல் டைம் ஹை அமெரிக்காவில் ஏறி இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது டாலருக்கு மேலே கேஷ் டே க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போனா டெஃபினட்டாக இந்தியாலையும் இங்கேயும் ஏறும். அமெரிக்காவில் ஒரு புது சாதனை, ஒரு பார் ஆஃப் கோல்டுங்கிறது நானூறு அவுன்ஸு. நானூறு அவுன்ஸ்னால் நூற்றி இருபது கிராம் ஒரு bar of gold. First time ஒரு bar of gold one million dollar cross ஆயிடுச்சு அப்படின்னு அமெரிக்காவில் நேற்று பெரும் நியூஸ். ஸோ நூற்றி இருபது கிராம் கோல்டு வந்து பத்த பத்தாயிரம் டாலர் கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அமெரிக்காலலாம் ஒரே கொண்டாட்டம். இங்கே டெஃபினட்டாக கோல்டு ஏறும். இந்த வாரத்து எண்டுக்குள்ளே ஜாக்சன் ஹோல் மீட்டிங் இருக்குது. ஸோ இந்தியாவில் ஏன் பத்து ரூபா கம்மியாயிருக்குங்கிறது தெரில. பத்து ரூபா லோக்கல் கோல்டு நிறைய பேர் விற்றுருப்பாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் கோல்டு கேட்சப் ஆகிடும். டாடா மோட்டார்ஸ் வந்து என்சிஎல்டியில் எங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சு, அதனால் டாடா மோட்டார் டிவிஆர் ஷேர்ஸை டாடா மோட்டார் ஷேர்ஸாக மாற்ற போகிறோம், பத்து ஷேரை ஏழு ஷேராக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கேன்சல் இந்த ஏக்கு ஏ ஷேர்ஸு கேன்சல் ஆக போகுது. மல்டிபிள் எல்லாரும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட டிவிஆர் ரவுண்ட் டென்னில் இருந்ததுன்னா ஏழு ஷேர் கிடைக்கும், நூறு ஷேர் இருந்தால் எழுபது ஷேர் கிடைக்கும். இதுக்கு ரெக்கார்ட் டேட் செப்டம்பர் ஒன்று. இருபத்தி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே வாங்காதீங்கன்னு என்னோடய அட்வைஸ். சேஃபாக இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே டாடா மோட்டரில் டிவிஆர் வாங்காதீங்க. ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் கூட தப்பிச்சிடலாம். இனிமேல் வாங்கிறது எல்லாமே டாடா மோட்டார்ஸை டைரெக்டாக வாங்குங்க. நம்மளுக்கு நல்ல இது கிடச்சிரும், ஆர்பிட்ராஜ் கிடச்சிருச்சு. அதனால் டெஃபினட்டாக இது வந்து நம்மளுக்கு நற்செய்தி. இதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மாதத்தில் ரெண்டு கம்பெனியாக பிரியும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரெக்கார்ட் டேட்டு. ஸோ பத்து ஷேர் ஏழு ஷேராக மாறும். அன்னைக்கு வந்து அன்னிலேருந்து டாடா மோட்டார் டிவிஆர் இருக்காது. இருபத்தெட்டாம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் வாங்குறத நிறுத்திடுங்க. வாங்குறதா இருந்தால் டாடா மோட்டார்ஸாக டைரெக்டாக வாங்குங்க. இதை நான் சொல்லலைன்னு சொல்லிடாதீங்க, பளிச்சுன்னு சொல்லிட்டேன். இதை தனியாகவும் போட சொல்லிட்டேன். ஹோண்டா வந்து நம்ம ரொம்ப நாளாக கன்சிடர் பண்ண ஸ்டாக்கு. ஹீரோவை காலி பண்ணி India's number one motor cycle மேனுஃபேக்சரராக போயிட்டார். Not only wholesale manufacturer, wholesale dealer சேல்ஸ்லையும் Honda number ஒன்னாக போயிடுச்சு. பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வண்டி அவங்க டொமஸ்டிக்கில் விற்றுருக்காங்க. இதை தவிர எக்ஸ்போர்ட்ஸும் அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஹீரோ வந்து பதினெட்டு லட்சத்தி முப்பத்தோராயிரம் வண்டி விற்றுருக்குறாங்க. ஸோ ரெண்டும் நெக் அண்ட் நெக் போயின்னு இருக்கு. பட் ஹோண்டா வந்து தாண்டிடுச்சு. இந்த ஹோண்டா வந்து ரொம்ப நாளைக்கு இந்த மாதிரி நம்பர் டூவில் இருக்காது. இந்த நம்பர் ஒன் பொசிஷன் கேப்பும் இன்க்ரீஸ் ஆகும். ஹோண்டா கப் அப்படின்னு ஒரு வண்டி வேர்ல்ட் வார் டூக்கு அப்புறம் உடனே சொய்ச்சோரியோ ஹோண்டா இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுதான் இந்த உலகத்தோட மொபிலிட்டியே மாற்றினது. ஸோ இந்த மே காமன் மேனுக்கு மோட்டார் சைக்கிள் கொண்டு வரதுல ஹோண்டா தான் வேர்ல்டு வைடு நம்பர் ஒன். அதனால் ஹோண்டா வந்து டெஃபினட்டாக கேப்சர் பண்ணிடும். ஸ்கூட்டர் டியோலையும் அவங்களது very strong presence. Indian two வீலர்ஸை நீங்கள் பார்க்கறது பார்க்குறச்ச ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து ஹோண்டா ஃபார் சீப்பர். இதை பல தடவை நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். நம்ம ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் இந்த ஃபாலில் வந்து பெருசாக இது ஹோண்டா டொயோட்டாலாம் அஃபெக்டே ஆகலை. அதனால் இது நம்மளுக்கு சூப்பரான ரிசல்ட்டு. அடுத்தது ஃபடா அப்படின்னு ஃபெடரேஷன் ஆஃப் ஆட்டோ டீலர்ஸ், அவங்க இந்த டீலர் அசோசியேஷன். இவங்க ரெண்டு பேருக்கும் Society of Indian Automobile Manufacturers SIAM அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ஒரு ஆர்கனைசேஷன், இது ஒரு ஆர்கனைசேஷன். ரெண்டு பேரும் குஸ்தியில் இறங்கியிருக்கிறாங்க. பாக்ஸிங் சர்பேட்டா பரம்பரை பாக்ஸிங் ஓடிட்டுருக்கு. என்னடான்னா இவன் என்ன சொல்கிறான், டீலரு என்கிட்ட ரெண்டு மாதம் ஸ்டாக்கு பெண்டிங்கில் இருக்குது, ஏழு லட்சம் வண்டி எங்கள்கிட்ட கிடக்கு, அதோட வேல்யூ வந்து எழுபதாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு இவன் ஒரு பாம்பு போட்டான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட ஸ்டாக்கே நாங்கள் அப்படிலாம் டம்ப் பண்ணல, அது மாதிரி வண்டிலாம் இல்லை, ஒரு முப்பது நாள் வண்டி தான் ஸ்டாக்கில் இருக்குது, அது ஆவரேஜ் தான், அதனால் ஓவர் கெப்பாசிட்டிலாம் இல்லைங்கிறான். ரெண்டு பேர் சொல்கிற நம்பரில் மூணு லட்சம் வண்டி காணும். அது வண்டின்னா நீங்கள் டூ வீலர்னு நினச்சிடக்கூடாது, கார். ஒரு கார் அஞ்சு லட்சம்னா மூணு லட்சம் கார் எவ்வளோங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. ஆக மொத்தம் automobile sales especially passenger vehicle டுமில் அப்படின்னு இறங்கிடுச்சு. இது கோவிடுக்கு அப்புறம் வந்த ரிக்கவரி முடிஞ்சு அதாவது பாதாளத்துக்கு போயிட்டுருக்குது. இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, பேங்க்கும் வந்து க சேல்ரி இருந்தால் தான் நாங்கள் லோன் கொடுப்போம்னு சொல்கிறான். அதனால் புது கார் வாங்கிறதுக்கு லோனும் கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் நியூஸு செய்தி. மஹிந்திரா மஹிந்திரா என்ன பண்ணுறான், ஒரு புது எலக்ட்ரிக் ஆட்டோ இறக்குறான். இது வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி, ஏசுக்கு போட்டி. ஏன்னா ஹாத்தி, சோட்டா ஹாத்திக்கு பேபி எலிஃபண்ட்டுன்னு ஒன்று கொண்டு வந்தான் இந்த ஏசு அப்படின்னு மஹிந்திரா ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ இறங்கியிருக்கிறான். அது பேர் இ ஆல்ஃபா அப்படின்னு பேர். ஆல்ரெடி நாங்கள் அறுபதாயிரம் யூனிட் விற்றுட்டோம் அப்படிங்கிறாங்க. இது என்னடான்னா மோட்டார் சைக்கிளோட சீப்பரு, இது அர்பன் ரோட்லேயும் போகும் ரூரல் ரோட்லேயும் போகுங்கிறாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஆட்டோ த்ரீ வீலர் ரோடு தான் மேக்ஸிமம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கேப்சர் பண்ணும். இது ஆட்டோமேட்டிக்காக இ ஆல்ஃபா ப்ளஸ் அப்படின்னு பேர் வச்சு இவங்களும் இறக்கி இருக்கிறாங்க. இ ஆல்ஃபாவில் இப்போ இத்தனை நாள் வெறும் கார்கோ மட்டும் இருந்தது. இப்போ என்ன சொல்கிறோம், நாங்கள் ஆட்டோவும் கொண்டு வந்துட்டோம், புது வேரியண்ட்டு, இது பேர் இ ஆல்ஃபா ப்ளஸ் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ வந்து கூடிய சீக்கிரம் வந்து என்ன ஆக போகுதுன்னா குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ என்ன சொல்கிறேன், இந்த பேட்ரி போட்டால் நூறு கிலோமீட்டர் ஓடுன்ட்டான். நூறு கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி நீங்கள் பேட்ரி போட்டால் போதும், பத்து லட்ச ரூபாய் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கிளைம் கொடுப்போம், அதுக்கு பேட்டரியை ஃபுல்லாக மாற்றி கொடுப்போம், பதினெட்டு மாதத்துக்கு பேட்ரி வந்து நூறு கிலோமீட்டர் ஓடும். ஆட்டோ ரிக்ஷாஸ் பேண்டாக இருக்கிற ஸ்டேட்டில் இ ஆல்ஃபா கிடைக்காது. இப்போ வந்து த்ரீ வீலருக்கும் பதிலாக ஃபோர் வீலர்லேயும் வச்சுருக்கோம், அது பேர் மஹேந்திரா ஜீடோன்னு வச்சுருக்கோம் அப்படின்னு களத்தில் டப்புன்னு குதிச்சிருக்கிறான் மஹேந்திரா. ஆல்ரெடி இந்த டீசலில் பண்ணின்னு இருந்தாங்க, இப்போ வந்து பேசஞ்சர் ஆட்டோவில் இறங்கிட்டாங்க. இப்போ டிவிஎஸும் பஜாஜும் என்ன பண்ண போகிறான்னு நம்ம பார்ப்போம். இது மெயினாக டிவிஎஸ், பஜாஜ் அண்ட் மஹேந்திரா போடுற பாக்ஸிங் மேட்ச்சு. பியோகியோ என்ன பண்ண போகிறான்னு பார்ப்போம். நேற்று தார் ராக்ஸ் வேற இறக்கி இருக்கிறான். இதெல்லாம் பார்த்தா பல சரியான போட்டி அப்படின்னு இறங்கி இருக்கிறாங்க. ஓலா எலக்ட்ரிக் என்ன சொல்கிறாங்க, டெஸ்லாவோட காஸ்ட்லி ஆயிடுச்சுன்னு. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். ஏழு நாளில் டபுள் ஆயிடுச்சு. ஸ்கூட்டர் விற்றா தானே சார் ப்ராஃபிட் வரும், மார்னிங் கான்டெக்ஸ்டில் இது மாதிரி ஒரு ப்ராஃபிட்டே வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது ஒன்லி மேட்டர் ஆஃப் டைமு. எப்படி ரிவான் போன மாதிரி இதுவும் போயிட்டுருக்கு. டெஸ்லாவும் ப்ராஃபிட்டாக இருந்து கூட கிராக்கு. இது இப்போதைக்கு வந்து ப்ராஃபிட்லாம் பண்ணாது, நிச்சயமாக லைஃப் லாங் ப்ராஃபிட் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. இதே சமயத்தில் அம்பானி என்ன சொல்கிறான், இந்த ஷீன் அப்படின்னு சைனீஸ் பிராண்டை நான் இறக்குறேன், அதை வச்சு ஜூடியோ காலி பண்ணுறேன், இதுதான் அஃபோர்டபுள் ஃபேஷன் அப்படிங்கிறாங்க. ஜூடியோ என்னடான்னா ஐநூற்றி அறுபது கடை திறந்துட்டான், இன்னும் ஃபாஸ்ட்டாக திறக்க போகிறான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி எண்பது எண்பது ஐநூற்றி அறுபது ஆயிடுச்சு, ஐநூற்றி அறுபது ஆயிரம் ஆறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ரிலையன்ஸ் என்ன சொல்கிறான், நான் ரெண்டு பில்லியன் டாலர் இறக்கி நானும் போட்டியில் இறங்குறேன்னு சொல்கிறான். இந்த போட்டி எங்கே போய் முடியுதுன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து யுஸ்தா அப்படின்னு ஒரு புது ஸ்டோர் ஒன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து நைன் நைன்டி நைனு கீழே தான் எல்லாமே இருக்கும். இது வந்து ஜூடியோவோட குஸ்தி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த யுஸ்தாக்கு யாருமே போகலன்னு கேள்விப்பட்டது. ஜூடியோக்குள்ளே விட்டது இப்போ இந்த பாடத்தை கற்றுக்கிட்டு ட்ரெண்ட்லேயும் இந்த சூ ஸ்டார்ஸ் ஹைப்பர் மார்க்கெட்லேயும் ஓன் ரீட்டைல் பிஸ்னஸ் விற்கிறாங்க. அதனால் வந்து நியோல் டாட்டா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரெண்ட்டை பில்ட் பண்ணி அவர் டாட்டா குரூப்பில் பெரிய தலைவராக வரப்போகிறாரு. அவரோட பசங்க, நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், பசங்கள்லாம் வேரியஸ் இடத்துல ரெடியாக இருக்கிறாங்க.
ஆல்ரெடி டாடா ட்ரஸ்டில் வந்துட்டாங்க. இதுக்குள்ளே என்ன சொல்கிறார் ரத்தன் டாட்டா, ஒரு ஆறாயிரம் கோடிக்கு ஹோசூரில் ஒரு ஃபெசிலிட்டி போட்டேன். அந்த ஊர் தீயில பேர் ஆரம்பிக்குது. அதை ஒரு நாளைக்கு ஆல்வின்ட்ட கேட்டு ஃபுல் ரிப்போர்ட் சொல்கிறேன். அடுத்த ஜம்ஷெட்பூர், ஹோசூர் அடுத்த ஜம்ஷெட்பூரா அப்படின்னு ஒரு ஸ்டடி கூட வந்துருச்சு. ஆறாயிரம் கோடி அங்கே இன்வெஸ்ட் பண்ணி ஒரு புது மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு ஹோசூர் பக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க. நவம்பர் இருபது இருபத்தி நாலில் முதல் செல்ஃபோன் வெளில வரும், மேட் பை டாட்டா. இது வந்து டூ ஃபிஃப்டி ஏக்கர் இந்த ஃபெசிலிட்டி. இது வந்து ஃபுல்லாக போகும். இதில் நான் டாட்டா சார் என்ன சொல்கிறாருன்னா, ஐம்பதாயிரம் பேரை ஆளை இறக்க போகிறேன் வேலைக்கு, அதில் முக்கால்வாசி பேர் லேடிஸாக இருப்பாங்கன்ட்டார். ஸோ நிறைய லேடிஸுக்கு ஹோசூரில் வேலை கிடைக்க போகுது. ஒரு ஆர்டிக்கல் கூட வந்துடுச்சு, அடுத்த ஜம்ஷெட்பூராக இதை மாற்றுவாங்களா டாட்டாஸ்னு பாருங்கள், கேளுங்க. இது வந்து ஐஃபோன் அண்ட் அசம்பிளியோட பொசிஷனு. இந்த ஊர் பேர் திம்ஜேப்பள்ளி. திம்ஜேப்பள்ளி அடுத்த ஜம்ஷெட்பூராக மாறுமா அப்படின்னா ஆர்டிக்கல் வந்துடுச்சு. ஸோ ஜம்ஷெட்பூர் வந்து ஃபஸ்ட்டு பிளான்டு சிட்டி. அது மாதிரி இங்கே பண்ணுவாங்களா? அங்கே டாடா நகர்னு பேர். ஆக்சுவலி அந்த ஊர் பேர் சச்சின்னு இருந்தது. அங்கே லார்ட் கர்சன் வந்தபோது வேர்ல்டு வார் ஒன்ல இவங்க நிறைய மெட்ட இது கொடுத்தாங்க, ரயில்வே லைன்ஸு. அதனால் இது ஆரம்பிச்சது ஜம்ஷெட்ஜி டாட்டானால அந்த ஊர் பேர் ஜம்ஷெட்பூர்னு மாறிட்டு. இந்த ஊரில் இந்த பேரெல்லாம் மாறாது. பட் இது ஃபெசிலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ரெசிடென்ஷியல் ஃபெசிலிட்டிலாம் ப்ராப்ளமாக இருக்குன்னு ஃபாக்ஸ்கான் இது மாதிரி அசம்பிளி இடத்துலலாம் கவர்மெண்ட்டே பத்து ஸ்டோரி பில்டிங் கட்டி தங்கத்துக்கு இடம் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மேனுஃபேக்சரிங்கில் தமிழ்நாட்டில் நிறைய ஜாப்ஸு க்ரியேட் ஆகிருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து ஆர்பிஐகிட்ட பேசி mutual fund asset management company ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டாங்க. பட்டு இந்த ஷேர் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது. Two thousand one seventy one crores profit பண்ணியிருக்கு. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கு டூ பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. பட் கிராஸ் என்பிஏ வந்து டூ பர்சன்ட் ஆயிடுச்சு. நெட் என்பிஏ பாயிண்ட் சிக்ஸ் ஆகி பாயிண்ட் ஃபைவ் எயிட்லேருந்து பாயிண்ட் சிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால் IndusInd bank fifty two week low. But நம்ம வாங்கின முந்நூறுரூவாய்க்கெல்லாம் போகாது. இதுலேருந்து நீங்கள் டிஃபன் காஃபி மாதிரி இதை கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி நியூஸு. இதுக்கு நடுவில் என்னடா செய்தின்னா, ட்ரேடர் வந்து இந்த பட்டாஸ் லிஸ்ட் அப்டேட் பண்ணிட்டாருங்கிறாரு. இந்த சீடு கம்பெனி மாதிரி இன்னொரு கம்பெனி சேர்த்துருக்கிறாரு. நீங்கள் ட்ரேடரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அது என்னன்னு உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் இன்றைக்கி இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.